இன்ஸ்டாகிராமில் வீடியோ போட்டிருந்தேன். ஹெல்ப் கேட்டு. மேடம், திருப்பூர் மேடம் வந்து, இந்திர சுந்தரம் மேடம் வந்து எனக்கு மளிகை கடை வச்சு தந்துக்கிறாங்க. என்னோட நிதி வாழ்வாதார செலவுக்கு மளிகை கடை வச்சு தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க.
தம்பி இன்ஸ்டாகிராம்ல போட்டிருந்ததை பார்த்து நான் இன்னைக்கு நேர்ல போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு வந்தேன். நான் எப்பவுமே நான் ஹெல்ப் பண்றதுன்னா யார் எது போட்டாலும் அவங்க வீட்டில் போய் நேராக பார்த்து தான் நான் ஹெல்ப் பண்ற பழக்கம். அதே மாதிரி வந்து தம்பியை பார்த்தேன். பார்த்து ரொம்ப கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்தது. அவங்க வந்து அவங்க அத்தை பராமரிப்புல தான் வளர்ந்துட்டு வர்றாப்புல. இப்ப பார்க்கும்போது தம்பியோட வாழ்வாதாரத்துக்கு வந்து ஒரு மளிகை கடை வச்சு கொடுத்தா தம்பி வந்து நான் பாத்துக்குவேன் அப்படின்னு சொல்றாரு. அதனால தம்பிக்கு வந்து ஒரு மளிகை கடை வச்சு கொடுக்கலான்னு இப்ப வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க. இன்னொரு 15 நாளைக்குள்ள நான் அதை ரெடி பண்ணி தம்பிக்கு ஒரு மளிகை கடை வச்சு கொடுப்பேங்க.
உள்ளம் என்றும் எப்போதும் உடைந்து போகக்கூடாது.
நன்றி.
என்ன இந்த வாழ்க்கை என்ற எண்ணம் தோன்றக்கூடாது. எந்த மனிதன் நெஞ்சுக்குள் காயம் இல்லை சொல்லுங்கள். காலப்போக்கில் காயம் எல்லாம் மறைந்து போகும் மாயங்கள்.